இது IN4NETின் சமூக பார்வை.
மதுபோதை, கஞ்சா, அபின், ஹெராயின், ஓபியம் இந்த மாதிரியான போதை மருந்துகளுக்கு இளைஞர்கள் அடிமையாகிறத நாம பார்த்திருக்கிறோம். ஆனா கருநாக பாம்பு கடி விஷத்துக்கு அடிமையாக இருக்கிறவங்கள நாம பாக்குறது ரொம்பவே ரேரு. Rajasthan ல வசிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த இளைஞர்கள் 2 பேரு தங்களுடைய நாக்குல கொடிய விஷம் கொண்ட கருநாக பாம்பை கடிக்க வச்சு அந்த விஷத்தின் மூலமா போதையை ஏத்திக்கிறாங்க. இதை பார்த்த மருத்துவர்கள் இது ஒரு medical miracle அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமான அவங்களுடைய டயலாக சொல்லவும் செஞ்சிருக்கிறாங்க. கருநாக பாம்பு ஒரு முறை தீண்டும் விஷத்தின் மூலமா 20 பேரை கொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு யானையை கொல்ல முடியும். ஆனா 2 இளைஞர்களுமே பாம்பை நாக்குல கொத்த வச்சு விஷத்தை போதை ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க 2 பேரையும் சண்டிகர்ல இருக்கக்கூடிய முதுநிலை மருத்துவ கல்வி மற்றும் ஆய்வு மையம் ஆய்வு செய்ய அழைச்சிருக்கிறாங்க. 2 பேரையும் வச்சு முதற்கட்டமா செய்யப்பட்ட ஒரு ஆய்வு என்ன அப்படின்னா சைக்கலாஜிக்கல் மெடிசன் அப்படிங்கிற மருத்துவ இதழ்ல கட்டுரையாவும் வெளிவந்திருக்கு. ஓபியம் மூலமா ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு தீர்வாக பாம்பு விஷம் அப்படிங்கிற தலைப்புல இந்த கட்டுரை வெளிவந்திருக்கு. இந்த கட்டுரையை டாக்டர்கள் அசீம் மேரா, டெபாசிஸ் பாஷு, சந்தீப் குரோவர் இவங்க எல்லாரும் எழுதியிருக்கிறாங்க. பாம்பு தீண்டினா மனிதர்கள் உயிரிழந்து விடக்கூடிய சூழல்ல இவங்க 2 பேரும் தொடர்ந்து பாம்பை நாக்குல கொத்த வச்சு விஷத்தை உடல்ல ஏற்றி உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மருத்துவர்கள் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி டாக்டர் சந்தீப் குரோவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனிதர்களினுடைய உயிரை கொல்லக்கூடிய பாம்பின் விஷம் இவங்களுக்கு எப்படி போதை மருந்தாகுது அப்படிங்கிறத ஆய்வு செய்யறோம். Rajasthan ல வடமேற்கு பகுதியில வசிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் பாம்பு கடிய போதையாக மாத்தி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு பாம்பு கடி ஒண்ணுமே செய்யறதில்ல. இதுக்கு முன்னாடி மும்பை ராஞ்சியில சில குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் பாம்பை தங்களுடைய கால் கைகள்ல கடிக்க வச்சு அந்த விஷயத்த போதையா பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த விஷயம் எப்படி போதை மருந்தா மாறுச்சு அப்படிங்கிறத நோக்கி தான் ஆய்வுகள் நகன்றுகிட்டு இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க அந்த மருத்துவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில் பதிவிட்டு in4net சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.